Appropriate touch, inappropriate touch. ஆண் பிள்ளைகளுக்கு எது சென்சிட்டிவான ஒரு ஆர்கன், ஃபீமேலுக்கு எது சென்சிட்டிவான ஆர்கன்.
ஆனால் அது ஒரு வகையில் பயமாகவும் இருக்குது. ரொம்ப நமக்கும் அவங்களுக்கும் ஒரு கேப் வந்துருமோ?
பசங்களுக்கு வந்து மாசத்துலயோ இல்லை 2 மாசத்துல ஒரு தடவை ஒரு கவுன்சிலிங் கொடுக்கலாம்.
ஒரு Council.
1 hour 3 female therapist happy எண்டிங்லாம் வந்துக்கிட்டே இருக்கு.
தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழ்நாட்டில் பிறந்துட்டு நாம் ஏன் இந்த அளவுக்கு உணர்வு ரீதியான ஆட்களாக இருக்கிறோன்னா, நம் தாய் மொழியை நேசிக்கிறோம், தாய் நேசிக்கிறோம், சகோதரிகளை நேசிக்கிறோம். ஆனால் சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளும் தொந்தரவுகளும் அதிகமாயிட்டு இருக்கின்ற ஒரு சமூக ரீதியான கவலை நமக்கு வந்திருக்கு. அதனால தான் NAM TAMIL உறவுகளுக்காக நம்மளுடைய FIR பகுதியில் இன்றைக்கு நாம் விவாதிக்கக்கூடிய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, child abuse, sexual harassment and child trafficking குறித்து நம்ம விவாதிக்க இருக்கிறோம். இது குறித்து விவாதிப்பதற்காக மூத்த பத்திரிகையாளரும் சமூக ஆர்வலருமான திரு ஜெய்சங்கர் அவர்கள் நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நம்ம நிறைய டாபிக்ஸ் நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் ரொம்ப ஒரு ஹைலி சென்சிட்டிவ், ஒரு பதற்றம் மிகுந்த, இல்லை சமூகத்திற்கு தேவையான ஒரு டாப்பிக்காக தான் இன்றைக்கு நாம் இந்த பெண்கள், பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் குறித்து விவாதிக்க வந்திருக்கிறோம். இந்த வன்கொடுமைகள்லாம் என்னென்ன, அது எங்கேருந்து துவங்குது, இது சமீப காலங்களிலும் இது முந்தைய காலங்களிலும் உங்களோட வளர்ந்திருக்கிறதா இல்லை குறைந்திருக்கிறதா, இது குறித்து உங்களுடைய பார்வையை அறிய விரும்புகிறோம்.
அதாவது பாலியல் வன்கொடுமைகள், அதுக்கப்புறம் பெண்கள் வன்கொடுமைகள், இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம்னு சொல்கிறதோட அவசியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
எஸ் எஸ்
நடைமுறை வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே வந்து இன்னைக்கு ஒரு ஒரு காலகட்டங்களில் நம்ம ஒவ்வொரு விஷயமா பார்த்துக்கிட்டே வரோம். இந்த 2024இல் பார்த்தீங்கன்னா இந்த பாலியல் வன்கொடுமை அப்படின்ற ஒரு விஷயங்கள் இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்குள்ள ஏதோ ஒரு குழந்தைக்கு பாலியல் தொல்லைகள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஓ, வெரி பேட்.
அந்த மாதிரியான ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இது வந்து இந்த பாலியல் வன்கொடுமையை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக பேசி இதை நம்ம புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறதோட, இந்த குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படின்றத மட்டும்தான் நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும்.
தடுக்கணும்.
அதாவது இது எங்கேருந்து ஆரம்பிக்கணும், எங்கேருந்து நம்ம வந்து கல்வி முறையில் இதை சொல்லி கொடுக்கணும். இப்போ எல்லாரும் நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், படிக்கிறோம்.
ஆமாம்,
இந்த கல்வி முறையில் செக்ஸ் எஜுகேஷன், பாலியல் கல்வி அப்படின்றது வந்து நம்மளுடைய பாடத்திட்டங்கள்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
கல்வி இருக்கு.
அப்படின்னு இருக்குன்னு சொன்னா 7th புக்கில் இருக்கும் ப்ரொடக்டிவ் சிஸ்டம், ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம். இல்லைன்னா 10th science புக்கில் இருக்கும். நம்மளுடைய ஹியூமன் பாடியை போட்டிருப்பாங்க, அதுக்கு நிறைய பேர்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த பேரை வந்து நம்ம மக்கப் பண்ணோம். கிளாஸ் எடுக்கும் போதை கூட அதை வந்து ரொம்ப டிஃபைன் பண்ணிலாம் சொல்ல மாட்டாங்க.
பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல்.
பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் தான் இருக்கணும். என்ன இருக்கு இப்போ அந்த விஷயத்த ஆரம்ப காலகட்டங்கள்லயே இதை நீங்க சொன்னீங்கன்னா தான் பிற்காலகட்டங்கள்ல பிள்ளைகளுக்கு வந்து எது எது சென்சிட்டிவான விஷயங்கள், அதாவது இதை வந்து ஆரம்ப காலகட்டங்கள்ல பள்ளியிலேயே வந்து ஒரு சென்சடைஸ் பண்ணணும்.
ஓ,
சென்சடைஸ் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான விஷயம். அசர்ட்டிவ்னஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வரணும். இந்த ஸ்கூல்லையே இதை நம்ம ஏன் கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூல் பிள்ளைகள் வந்து தொடுதல், அதாவது touch, appropriate touch, inappropriate touch அப்படின்னு நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். That is இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி good touch, bad touch.
bad Touch
They should know the boundaries. எந்த எல்லைகளுக்கு உட்பட்டு இதை நம்ம வந்து கடைபிடிக்கணும், எது எது சென்சிட்டிவான ஏரியா ஒரு ஹியூமன் பாடியில், ஆண் பிள்ளைகளுக்கு எது சென்சிட்டிவான ஒரு ஆர்கன், ஃபீமேலுக்கு எது சென்சிட்டிவான ஆர்கன், இதை வந்து ஒரு வரையறையோட பிள்ளைகளுக்கு நம்ம சின்ன வயசுலயே இதை சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அது புரியும்.
கடைபிடிக்கணும்.
அந்த புரிதலை நம்ம கரெக்டான இந்த பள்ளி கல்வியில இந்த பாலியல் கல்வியை வந்து நம்ம கரெக்டான முறையில அதுக்கான ஒரு ஆசிரியரை வைத்து அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணாதான் இந்த பாலியல் கல்வின்ற முறையை வந்து செக்ஸ் எஜுகேஷன்.
ஆனால் நீங்கள் சொல்கிற இடத்துல குறுக்கிடத்துக்கு மன்னிக்கணும், ஒரு நல்ல ஒரு சமூகத்துக்கான ஒரு அரசாங்கத்துக்கே ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்கீங்க. நான் படித்த பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், நீங்கள் படித்த பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், நம்ம இந்த மாதிரி ஒரு பயாலஜிக்கல் ஜுவாலஜி டாபிக் வரும்போது எல்லாமே இருக்கும். அந்த பர்டிகுலர் ஆர்கன்ஸை வந்துட்டு நம்ம கலாச்சாரம் தொட்டு மனதில் வைத்து அதை பெருசாக ஆசிரியர்கள் உள்ள டீப்பாக போக மாட்டாங்க. ஆனால் ஏன் வந்து பள்ளி மாணவர்களுக்கு ஒரு மருத்துவரையே ஒரு குறிப்பிட்ட ஜோன் ஆஃப் ஸ்கூல்ஸ்க்கு இல்லை குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு சில மருத்துவர்களையே நியமனம் செய்து அந்த பர்டிகுலர் செக்ஷுவல் எஜுகேஷன் ஒரு மருத்துவரே செய்யக்கூடாது, இல்லை ஒரு மனநல ஆலோசகர், சைக்காட்ரிஸ்ட் அது மாதிரி ஆட்களை வச்சு செஞ்சால் ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் தொட்டிருக்கீங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு மருத்துவரையோ இல்லை ஒரு சைக்காட்ரிஸ்டையோ எதுக்காக கொண்டு வருவீங்க ஸ்கூலுக்குள்ள? சரி, பேசிக்கலாக வந்து ஸ்கூல் எஜுகேஷனில் இதை நம்ம ஏன் சொல்லித்தரணும் அப்படின்ற ஒரு விஷயம், இந்த கிரைம் ரேட்ஸை வந்து நாளைக்கு தடுக்கிறதுக்கான ஒரு மெஷர்.
மெஷர்.
இந்த பள்ளி கல்வியில வந்து நம்ம இந்த பாலியல் கல்வியை வந்து நம்ம முதல்ல சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த புரிதல், தொடுதல், அப்ராப்ரியேட் டச், இன்அப்ராப்ரியேட் டச் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து பசங்களுக்கு வந்து சென்சிட்டிவான ஏரியாக்கள் எது எதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
எஸ்,
ஆண் பிள்ளைகளுக்கு எது சென்சிட்டிவான ஏரியா, பெண் பிள்ளைகளுக்கு எது சென்சிட்டிவான ஏரியா அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ ஆண் பிள்ளைகளுக்கு உண்டான உறுப்புகள், அந்த உறுப்புகளினுடைய பரிணாம வளர்ச்சி, உள் உறுப்புகளினுடைய பரிணாம வளர்ச்சி, அதை எப்படி நம்ம வந்து ஒழுக்கமா வச்சுக்கணும், அதை எப்படி நம்ம கிளீனினஸா வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகளுக்கும் வந்து இந்த உறுப்புகள், உள் உறுப்புகள், அந்த பரிணாம வளர்ச்சிகள், அது அவங்க மாதவிடாய் காலங்கள் வருகின்ற அந்த மாதவிடாய் காலங்கள்ல வந்து அதை எப்படி ரொம்ப கிளீனினஸா வச்சுக்கணும், அதனால இன்ஃபெக்ஷன் வராம இருக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து நம்ம ஏர்லியர் எஜுகேஷன்ல நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு இது வந்து இந்தந்த எல்லைகளுக்குள்ளதான் நம்ம இருக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும்.
இந்த உணர்வு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுல ஏதாவது குறுக்கீடு இருந்து பெண் பிள்ளைகளுக்கோ ஆண் பிள்ளைகளுக்கோ இந்த மாதிரியான பாலியல் கொடுமைகள் ஏதாவது நடந்ததுன்னா அவங்க வந்து ரைஸ் அவுட் பண்ணுவாங்க. நான் இதனால பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது தெரியாத வரைக்கும் யாராவது சொல்லுவாங்களா என்ன இங்க டச் பண்ணாங்க அங்க டச் பண்ணாங்கன்னு? They should know the boundaries இல்ல.
அந்த குட் டச்.
அசர்ட்டிவ்னஸ் என்னன்றது, அவங்களுடைய அசர்ட்டிவ்னஸ் என்னன்றது, சென்சிட்டிவ் ஏரியான்றதை வந்து நம்ம புரிய வச்சிட்டோம்னா they will speak out.
ம்.
அந்த ஸ்பீக் அவுட் பண்ணும் போது தான் ஒருத்தர் அதுல பாதிக்கப்படுறாருன்னு வச்சுங்களேன். இப்ப இந்த பாதிக்கப்படுறதுல பாத்தீங்கன்னா ஆண் பிள்ளைகள் 52% ஆண் பிள்ளைகள் அதிகமா பாதிக்கப்படுறாங்க.
ஓ,
இந்த பாலியல் வன்கொடுமைகள்ல ஆண் பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்க. பெண் பிள்ளைகள் வந்து ஒரு 48% பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிக்கப்படுற பிள்ளைகளுக்கு நம்ம வந்து வாய்ஸ் அவுட் பண்ணி நான் தைரியமா அந்த பிள்ளை வந்து வெளியில சொன்னாதானே, வெளியில சொல்லும் போதுதான் இந்த மாதிரியான ஒரு பாதிப்புல உள்ளடங்கி இருக்கான் அப்படின்னு தெரியுது.
சொன்னதானே இருக்கும்.
அந்த மாதிரி பாதிப்பு வரும்போதே ஏர்லியர் டிடெக்ஷனா அந்த பசங்களை கூப்பிடும் போது தான் ஒரு மருத்துவர் தேவைப்படுறாரு, ஒரு கவுன்சிலர் தேவைப்படுறாரு, ஒரு சைக்காட்ரிஸ்ட் தேவைப்படுறாரு. இந்த சைக்காட்ரிஸ்ட் அதை புரிய வச்சுட்டாருன்னா அந்த பையன் அந்த ஏர்லியர் பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டுறான்.
ஆனால் இங்கே ஒரு கேள்வி, இதோட ஒரு கேள்வி. இப்போ ஒரு அடல்ட் பீரியடில் இருக்கிற ஒரு பையனோ ஒரு பெண்ணுக்கோ இது மாதிரி தொந்தரவு ஏற்பட்டால் அவங்களே எதிர்த்து போராட செய்வாங்க, உடனே மக்களுக்கு கூட தெரிய வரலாம். ஆனால் இந்த ஒரு 8 வயசு குழந்தை, 6 வயசு குழந்தை, 9 10 வயசு குழந்தைங்க, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, இவர்கள் இதே மாதிரி பாதிப்புக்கு உட்பட்டிருந்தால், பாலியல் வன்புணர்வுக்கோ தொந்தரவுக்கோ உட்பட்டிருந்தால், அதை ஒரு சாதாரண ஒரு பெற்றோர் எப்படி எதை வைத்து கண்டுபிடிக்கணும், அவங்களை எப்படி அப்ரோச் பண்ணணும், இப்போ இதுக்கு சட்டம் எந்த வழியான இது பிரச்சனை வெளியே கொண்டு வரதுக்கு சட்டம் ஏதாவது ஸ்பெஷல் அப்ளிகேஷனை வெளியே கொண்டு வந்திருக்காங்களா? இல்லை ஹெல்ப்லைன் எதாவது இருக்கா? இல்லை இந்த குழந்தைகள் வந்து இதை பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது ஒரு சாதாரண பெற்றோராக எப்படி அதை கண்டுபிடிக்கிறது?
அதாவது ஒரு காலகட்டங்களில் வந்து மக்களுக்கு வந்து சட்டம் தெரியாமல் இருந்தது. இந்த மாதிரி குழந்தை மாஸ்டரு ஒரு பிரச்சனை பண்ணுறாரு, குழந்தைகிட்ட வந்து ஒரு பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னு தான் பிரச்சனை பண்ணுறாருன்னு தான் சொல்லுவாங்க. குழந்தை ஏன் அடம் பிடிக்குது ஸ்கூலுக்கு போகாமல், என் பொண்ணு ஸ்கூலுக்கே போக மாட்டேன்றாரு, அந்த வாத்தியாரை பார்த்தா பயப்படுறா அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அந்த காலகட்டங்களில்.
பயப்படுறாங்க. கரெக்ட்.
இப்பெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. They are voice out. Even வந்து ஒரு கேஜிலேருந்து போகிற பிள்ளைங்களுக்கே வந்து சொல்லி சொல்லி வளர்க்குறாங்கல்ல,
ஆமாம், இப்போ பசங்க கொஞ்சம் அலர்ட்டாக தான் இருக்காங்க.
ரொம்ப அலர்ட்டாக தான் இருக்காங்க. அதாவது உங்கள் வீட்டில் எத்தனை பசங்க இருக்காங்க?
2 பெண் குழந்தைகள்.
அதை நீங்கள் எந்த கண்ணோட்டத்தில் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இப்போ எங்கள் வீட்டில் இருக்க பெண் குழந்தை பெரிய பொண்ணு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. அவளுக்கே வந்து ஸ்கூலில் வந்து குட் டச், பேட் டச்சு, ஏன்னா ஈவன் அப்பாவாக இருக்கக்கூடிய நம்மளை கூட வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் வந்து பசங்க அணுக ஆரம்பிச்சிருக்காங்க.
Bad touch.
ஆனால் அது ஒரு வகையில் பயமாகவும் இருக்குது. ரொம்ப நமக்கும் அவங்களுக்கும் ஒரு கேப் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது.
கண்டிப்பாக காலகட்டங்களினுடைய சூழல் அந்த மாதிரி இருக்குது. இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த செல்ஃபோன்லாம் வந்ததுக்கப்புறம் நிறைய அபியூசஸ்லாம் வந்து இன்னும் அதிகமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
வந்திருக்கு.
அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து 2012 வந்து பார்லிமெண்ட்ல ஒரு ஆக்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதாவது protection of children from sexual offences act அப்படின்னு இந்த சட்டம் போஸ்கோ அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க.
rape, போஸ்கோ
இந்த போஸ்கோன்னு சொல்லி கொண்டு வரும்போது அதை தெளிவுபடுத்துறாங்க. இந்த போஸ்கோ சட்டத்துக்குள்ள என்னென்னலாம் வருது அப்படின்னு. இந்த பாலியல் வன்கொடுமை அப்படின்றதே வந்து இந்த மாதிரி ஒரு துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க பெண் பிள்ளைகளோ ஆண் பிள்ளைகளோ, பள்ளி கல்வியிலோ இல்லது வேலை செய்யக்கூடிய ஏதாவது ஒரு இடங்கள்ல ஒரு டியூஷன் சென்டரோ எங்கேயாவது அவங்க போறாங்க, அங்கே அவங்களுடைய தொடுதல் வந்து சென்சிட்டிவான ஏரியாவை தாண்டுது அப்படின்னு சொன்னா நீங்க தைரியமா வாய்ஸ் அவுட் பண்ணலாம்.
நிறுவனங்களிலோ பண்ணலாம், குரல் கொடுக்கலாம்,
வாய்ஸ் அவுட்னா நீங்க குரல் கொடுக்கலாம். குரல் கொடுத்தா அரசாங்கம் இதற்கான ஒரு கடுமையான ஒரு சட்டத்தை போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பல கேஸுகள் வந்து வெளிவந்திருக்கு.
சட்ட ரீதியான புகாரை தெரிவிக்கலாம். வெளியே வந்திருக்கு.
ஸோ இந்த அவேர்னஸை வந்து நம்ம ஸ்கூல் எஜுகேஷன்ல பாலியல் கல்வி முறையை வந்து நம்ம கட்டாயமா எடுத்துக்கிட்டு வந்து அதுக்கான ஒரு எஜுகேஷன் ஸ்ட்ரீம் லைனை கொண்டு வரணும். அதுக்கான டீச்சர்ஸை வைக்கணும். அப்போ நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஸ்கூலுக்கு கண்டிப்பா ஒரு சைக்காட்ரிஸ்ட் வைக்கணும், ஒரு சைக்காலஜி டீச்சரை வைக்கணும், ஒரு ஃபேக்கல்ட்டியை வைக்கணும். பசங்களுக்கு வந்து மாசத்துலயோ இல்லை 2 மாசத்துல ஒரு தடவை ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும்.
ஒரு கவுன்சில்
ஆண் பிள்ளைகளுக்கும் இந்த கவுன்சிலிங்கை கொடுக்கணும், பெண் பிள்ளைகளுக்கும் கொடுக்கணும். Both are equal.
S
So இது வந்து பிஃபோர் அடல்ட் ஏஜ்ல இந்த மாதிரி வந்துருச்சு. ஸ்கூல்ல இதை நம்ம சொல்லி கொடுத்தோம்னா இந்த வேறுபாடுகள் இல்லாம ஆண் பெண்கள், அதாவது சின்ன பசங்களும் சரி பெண் பிள்ளைகளும் சரி ஆண் பிள்ளைகளும் சரி ஒரு சமநிலை நிலைமைக்கு வந்துருவாங்க.
வந்துருவாங்க.
இந்த இடம் வந்து நமக்கு சென்சிட்டிவான ஏரியா, ஆண் பிள்ளைகளுக்கு இது சென்சிட்டிவான ஏரியா, பெண் பிள்ளைகளுக்கு இது சென்சிட்டிவான ஏரியான்னு தெரிஞ்சுக்கிட்டா அவங்க அந்த பவுண்டரிஸோட நின்னுப்பாங்க.
பவுண்டரிஸ் அந்த வரையறைக்குள்ள அவங்க வந்துருவாங்க.
ஸோ ஆமா, இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படின்றத வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுத்தோம்னா இதுல இருந்து அவங்கள எப்படி நம்ம தற்காத்துக்கலாம் அப்படின்றது இருந்தால் தான் பிற்காலத்தில் ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த நாம் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் சமூகம், குறிப்பாக சொல்ல போனோம்னா கலாச்சாரமானது குடும்ப அமைப்பு நமக்கு இங்கே பலமாக இருக்கு. இப்படி பலமான குடும்ப அமைப்பு கொண்ட கலாச்சாரமிக்க தமிழ் சமூகங்களில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் எதிராக ஏன் இவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக இருக்குது? இதை செய்ய தூண்டுவது என்ன? ஒரு ஆணுக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் எங்கேருந்து வருகிறது? இது குழந்தைகளை வந்து சீரழிக்கணுன்ற எண்ணம் அவங்களுக்கு தூண்டக்கூடிய விஷயங்கள் என்ன?
நீங்கள் ஆணுக்கு மட்டும் இல்லைங்க, அதாவது உணர்ச்சிகள் வெளிப்படுத்தினாதான் அவன் வந்து ஹார்மோன்ஸாக அவன் வந்து பேலன்ஸ்டாக இருக்கிறான்னு அர்த்தம். ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு வரும் இல்லை?
ஆமாம்
இப்போ ஒரு ஆணுக்கும் ஆணும் ஒரு ஈர்ப்பு வந்தால் அதுக்கு வேற அர்த்தம்னுவாங்க.
ஆமாம்,
அதே ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்து அவனுக்கு ஈர்ப்பு வந்தாதான் அவன் வந்து அந்த பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கான் அப்படின்றது வந்து ஒரு
விஷயமா உளவியல் அறிவியல்.
உளவியல் சார்ந்த ஒரு விஷயம். அது இல்லாம போச்சுன்னா அவன்கிட்ட ஏதோ ஒரு டிஃபெக்ட் இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம்.
ஸோ அந்த கவர்ச்சி, இப்போ ஒரு பெண்ணை பார்த்தோன்னா நமக்கு ஒரு கவர்ச்சி வரும். முதல்ல வந்து ஒரு கவர்ச்சி வரும், நம்ம ஒரு ஈர்ப்பு இருக்கும். இதெல்லாம் வந்து இன்ஃபாக்சுவேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இனிய காலகட்டங்களில் இந்த ஆடைகளினுடைய கலாச்சாரங்கள் ஜாஸ்தியானதுக்கப்புறம் அந்த உணர்வுகள் வந்து எல்லை மீறி அது ஏதோ ஒன்று நம்ம அதை தேடணும்.
ஸோ உணவு பழக்கம் ஒரு காரணம்.
அது என்ன
உணவு வழக்கம்,
உணவு பழக்க வழக்கங்கள்லாம் இல்லைங்க. இதெல்லாம் வந்து இனிய காலகட்டங்களினுடைய பரிணாம வளர்ச்சி. நீங்கள் செல்போன் பார்க்குறீங்க, ஆண்ட்ராய்டு ஃபோன் பார்க்குறீங்க, அதில் நிறைய வீடியோஸ்லாம் வருது. அடாப்ட் பண்ணுறது எப்படின்றத கற்றுத்தராங்க. எவ்வளோ ப்ரோன் வீடியோஸ்லாம் இருக்குது, எவ்வளோ டெய்லி டெய்லி மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. 1 hour 3 female therapist happy எண்டிங்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்க? இதை வந்து பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி மெசேஜ் பார்க்கும்போது என்ன அவங்களுக்கு தோணுது? இது என்ன நம்ம பார்க்கணும், தேடுதல் தானே.
ஒரு தேடுதல் வருது.
அந்த தேடுதல் எங்கேருந்து வருது?
குழந்தைங்களோட வயசும் அப்படி இருக்கு, சுற்றி இருக்கிற சர்க்கம்ஸ்டன்சஸும் அப்படி அமையுது.
ஆமாங்க, இப்போ நீங்க ஒரு காலகட்டங்களில் சொல்லலாம் ரெண்டாம் கட்டு வயசு, ரெண்டாம் கட்டு வயசு அப்படின்னு.
வயசுன்னு சொல்லுவாங்க.
இப்பெல்லாம் வந்து வயசு வித்தியாசங்கள் இல்லை, எல்லாமே வந்து ஒரு 12 வயசுலயே வந்து முழுமையா வந்து எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்க வருங்கால கட்டங்கள்ல கல்வியில என்ன மறைக்க போறீங்க? சொல்லிக் கொடுங்க, எராடிகேட் பண்ணுங்க.
கரெக்ட், you're right.
இந்த கிரைம் அஃபென்ஸ் நாளைக்கு வந்து ரொம்ப பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா, அதாவது நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ அப்படின்னு ஒரு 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 அமைப்பு இருக்கு.
அமைப்பு.
அது என்ன சொல்லுது அப்படின்னா, 2023ல 32,000 கேசஸ் இருந்திருக்கு.
ஓ,
பாலியல் வன்கொடுமை இருக்கு, பெண்களுக்கு எதிரான பாலியல் பலாத்காரங்கள் இருக்கு, கிரைம் ரேஷியோஸ் இதனால பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் சொல்றாங்க.
பெண்களுக்கு எதிரான இருக்கு.
இந்த பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி இனிய காலகட்டங்கள் இந்த 24ல பார்த்தீங்கன்னா 20% சதவீதத்துல அது ஜாஸ்தியா இருக்கு.
ஓ,
அப்போ கிரைம் ரேட்ஸ் ஜாஸ்தியாக தானே ஆயிருக்கு.
ஆயிருக்கு.
ஸோ இந்த போஸ்கோ வந்ததுக்கப்புறம் இந்த விஷயங்கள் அந்த விஷயங்கள் தெளிவுபடுத்தினாங்க. இந்த போஷ் அப்படின்ற ஒரு ஆக்ட் வந்தது 2013ல, அதாவது protection of womens from sexual harassment அப்படின்னு வந்ததுக்கப்புறம் பல பெண்கள் தங்களுக்கு நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள் அவங்க வேலை செய்கிற இடங்கள்ல, அதே மாதிரி கல்லூரிகளில், குறிப்பாக கல்லூரிகளில் வந்து இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஹராஸ்மெண்ட் கல்லூரியில்
அவங்க ஒர்க் பண்ணுற ஸ்பேஸ், இப்போ ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கும் இந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே சமமாக தான் இருக்காங்க.
பாதிக்கப்படுறாங்க.
ஆனால் பெண்களுக்கான ஒரு சட்டம்ன்றது போது பெண்கள் முதல்ல வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்க.
இல்லை, மீட்டூன்னு கூட நடுவில் ஒன்று ரொம்ப ட்ரெண்டிங்காக வந்துட்டு.
ஆமா, அது மீட்டூ இருக்கும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது வந்து ஒரு மீட்டூன்றது வந்து ஒரு காமிக்கலா சொல்லிட்டீங்க, ரொம்ப சென்சிட்டிவா தான் இருந்தது உண்மையா.
எஸ், ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ ஒரு பெண்ணுக்கு உண்டான அந்த பாதுகாப்பை தேடி அவங்களுக்கு உண்டான சட்டங்கள் இருக்கும்போது ஒரு ஆணுக்கு உண்டான பாதிப்புக்கு உண்டான சட்டம் இருக்கணும்ல.
நிச்சயமாக இருக்கணும்.
இப்போ அந்த மாதிரியான அஃபென்சஸ் எங்க நடக்குது? ஒரு தொழிற்சாலைகள்ல பெண்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நடக்குதுன்னு சொல்றாங்க. இதுக்காகவே பார்த்தீங்கன்னா கல்லூரியில ஆரம்ப காலகட்டங்கள்லயே அவங்களுடைய அந்த காலேஜ் பிகினிங் ஓப்பனிங்லேயே வந்தீங்கன்னா அவங்களுடைய கேரிக்குலம் பிகினிங் ஸ்டார்ட் பண்ணும் போதே ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடுறாங்க.
பிகினிங் ஓப்பனிங் பண்ணும்போது ஆமாம் ஆமாம் இருக்குது,
அதை சொல்லிடுறாங்க, இந்த மாதிரியான சென்சிடைசேஷனான விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணலாம், you can voice out அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து ஒரு ஒரு தனி ஒரு ஐசிசி அப்படின்னு ஒரு கமிட்டி இருக்கு.
கமிட்டி இருக்குது. இந்த ஈவ்டீசிங்லாம் குறைக்கிற
இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த கம்ப்ளைண்ட் கமிட்டி மூலமா, இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி மூலமா நீங்க வந்து you can go for the legal aid.
கமிட்டி மூலமாக
இப்போ நீங்க காலேஜ்லயும் அது இருக்கு. இந்த காலேஜில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது பாலியல் தொந்தரவுகள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த ஐசிசி மூலயமா நீங்க வந்து லீகலா போய் அதை எதிர்கொள்ளலாம்.
சட்டப்படி அதை அணுகலாம்.
ஆமா, இது தொழிற்சாலைகள்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இதை அடாப்ட்ல தான் இருக்காங்க.
இருக்கு.
அதன் மூலயமா நிறைய கம்ப்ளைண்ட்லாம் ரீச் ஆகிட்டு தான் இருக்கு.
இப்போ தமிழக அரசாங்கம் இந்த பெண்கள் இவங்களுக்கான ஏதாவது ஸ்பெஷல் அப்ளிகேஷன் இல்லை ஹெல்ப்லைன் ஏதாவது வச்சுருக்காங்களா?
109 இருக்கு, சைல்டு ஹெல்ப்லைன் இருக்கு, SOS
காவலன் SOS இருக்குது, 1098ன்னு இந்த ஒரு அந்த ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது. கரெக்ட்
ஹெல்ப்லைன் நம்பர் இங்கே மட்டும் இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாக இந்த ஹெல்ப்லைன் இருக்கு.
இருக்குது.
தமிழ்நாட்டில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த 109 SOSலாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மிக பாதுகாப்பான ஒரு நகரம் அப்படின்னு சொன்னால் அது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் குறிப்பாக அது சென்னை.
கிரேட் கிரேட்.
பெண்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நகரம் அப்படின்னு சொன்னால் அது புதுடெல்லி தலைநகரம் தான்.
தலைநகரம் தான்.
ரொம்ப சேஃபஸ்டான ஒரு ஸ்டேட் அப்படின்னு சொன்னால் மகாராஷ்டிரா, நம்மளெல்லாம் சொல்லலாம். மகாராஷ்டிரா, பூனா, தமிழ்நாடு இதெல்லாம் வந்து பெண்களுக்கு மிகவும் பாதுகாப்பான ஒரு இடம்.
தமிழ்நாடு
இதில் நம்ம ரொம்ப தமிழன் அப்படின்றதுல பெருமை கொள்ளலாம்.
பெருமை கொள்ளலாம். இப்போ நம்ம அதை நடுவில் ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு நீங்கள் உங்ககிட்ட இருந்து பதில் எனக்கு உங்கள் வாயிலிருந்து வந்தால் அது இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல கருத்தாக அமையும். இது மாதிரியான குற்றங்களை செய்பவர்களுக்கு எது தூண்டுதலாக அமையுது அப்படின்னு கேட்டோம்.
உணர்வு தானேங்க. இப்போ ஒரு ஒரு
அந்த உணர்வை தூண்டக்கூடிய விஷயமா என்னோட பார்வையில் மதுவாக இருக்கலாம், இல்லை போதையாக இருக்கலாம்னு ஒரு இப்போ நிறைய குற்றங்கள் பாண்டிச்சேரியில் ஒரு குழந்தையை சீரழித்தாங்க, அதுக்கு பின்னாடி வந்து போதை வஸ்துக்கள் இருக்குது. அது மாதிரி இது மது பழக்கமோ இல்லை போதை பழக்கமோ இருக்கா, இல்லை உணர்வு ரீதியாகவே அவன் வந்து வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கானா?
அதாவது சமுதாயத்தில் எப்படி வளர்க்கப்படுறதுன்றது ஒரு விஷயம், குடும்பத்தில் எப்படி அவங்க அக்கா தங்கச்சிங்களோட வளர்ந்து வந்தாங்கன்றது ஒரு விஷயம், சிறு வயதில் பாதிக்கப்படக்கூடிய சைக்காலஜிக்கல் டிசார்டர்ஸ், அதாவது அபியூஸில் நிறைய அபியூஸ் இருக்குது. சைல்டு அபியூஸ் இருக்குது, செக்ஷுவல் அபியூஸ் இருக்குது, அதுக்கப்புறம் எமோஷ்னல் அபியூஸ் இருக்குது, ஃபிசிக்கல் அபியூஸ் இருக்குது, அதுக்கப்புறம் நான் ஃபிசிக்கல் அபியூஸ் இருக்குது, கமர்ஷியல் அபியூஸ் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்சென்ட்னு ஒரு அபியூஸ் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் ஆன்லைன் அபியூஸ்ன்னு இருக்குது.
ஓகே, ஒன்று இருக்கு.
இந்த மாதிரி இந்த பாலியல் வன்கொடுமைகள் பல ரீதியாக வந்து பல துன்பங்களை தொந்தரவுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
தொந்தரவுகள்
நம்ம வந்து அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது தான் மனுஷனுடைய இயல்பான ஒரு விஷயம். இந்த உணர்ச்சி கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான என்ன வழிமுறைகள் அப்படின்றத நம்ம வந்து ஏற்கனவே டீட்டெயிலாக பேசியிருக்கோம்.
பேசியிருக்கோம்.
குடும்பமும் அதுக்கு ஒரு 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 விஷயம், சமுதாயமும் அது ஒரு விஷயம்.
விஷயம்
இப்போ ரொம்ப கலாச்சாரம் வந்து ரொம்ப கலோக்கியல் ஆயிடுச்சு. நீங்கள் இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அதிகமாக வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆடை ஆள் குறைப்பு இதெல்லாம், ஆடை குறைப்பு இதெல்லாம் வந்து உணர்ச்சிகள் தானேங்க. மனிதன் எப்படி உணர்ச்சியோட வாழ்கிறான்? உணர்ச்சி இல்லாதவன் வந்து என்ன இருக்கு?
மனுஷனாக இருக்க போக முடியாது.
மூச்சை இழுத்தாதான், இந்த காஸ்மிக் எனர்ஜியை இழுத்தாதான் அது வந்து நம்ம வந்து வாழ்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இந்த மூச்சு நின்று போச்சுன்னா உடம்பு தானே.
உடம்பு தான்.
ஸோ இந்த காற்று உள்ளே போனால் தான் அந்த உணர்ச்சிகள்லாம். சமுதாய பார்வையில் நீங்கள் எப்படி உங்களுடைய சமுதாயம் இருக்குது, நீங்கள் எந்த குடும்ப சூழலில் வளர்றீங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த
எவ்வளோதான் வந்து உணர்ச்சி மேல் எழுந்தாலும் நம் குடும்பம், நமக்கு பள்ளி கல்லூரிகள் நம்ம கற்றுக்கிற அந்த கல்வி அது நம்ம ஒழுக்கப்படுத்தும் அப்படின்றது தான் அவங்களோட பார்வை.
ம் ம் ஒழுக்கப்படுத்தும் மட்டும் இல்லைங்க, நம்ம குடும்பத்தில் நம்ம எப்படி அக்கா தங்கச்சிங்களோட நம்ம அக்கா பசங்க இதெல்லாம் நம்ம பார்த்து நம்ம எப்படி நம்ம வளர்ந்தோமோ அதே பார்வையில தான் நம்ம அடுத்த குழந்தைகளையும் பார்க்கணும், அதே பெண்களையும் பார்க்கணும்.
பழகுறோம்.
நம்மளுடைய பார்வைகள், நம்மளுடைய எண்ணங்கள் மிக சிறப்பாக இருந்தால் எண்ணம் போல் வாழ்க்கை. அதை நீங்கள் வந்து கொடூரத்தனமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து போஸ்கோவோ இல்லை போஷ் ஆக்லேயோ நீங்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படுவீங்க, கண்டிப்பாக தண்டிக்கப்படுவீங்க.
நிச்சயம். இப்போ நீங்கள் வந்துட்டு இந்த குறித்து களத்தில் இருக்கீங்க, மக்களோட பாதிக்கப்பட்ட மக்களோடு நீங்கள் தொடர்பில் இருக்கீங்க, அவங்களுக்காக குரல் கொடுக்குறீங்க என்ற வகையில் இன்றைக்கு இந்த ஊடகமாக இருக்கட்டும், நம்மை போன்ற ஊடகங்களாக இருக்கட்டும், காவல்துறையும் உங்களோட அப்ளிகேஷனை வெளியிட்டிருக்காங்க. பெண்கள் இதற்கான குற்றங்களை வந்து விசாரிப்பதற்கு பெண் காவலர்கள், அதிகாரிகள் நியமித்திருக்காங்க. வந்து இப்போ போஸ்கோவில் வந்து குற்றம் சாட்டப்பட்டவரும் அந்த குற்றம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை கூட நீதிமன்றங்களில் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக விசாரிப்பது, Private conference
பிரைவேட் கான்ஃபரன்ஸ். ஆமாம். அதனால சட்டங்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பான ஒரு சட்டங்கள் இருக்கு.
பாதுகாப்பு
அதனால பாதிக்கப்படுறவங்க யாராக இருந்தாலும் சரி, பாதிக்கப்படாமல் இருக்கணுன்றதுக்கு நம்ம வழிமுறைகளை சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பாதிக்கப்பட்டால் தைரியமாக நீங்கள் வந்து சொல்லுங்க. ஏர்லியர் டிடெக்ஷன் ரொம்ப prevention for curation.
better than cure.
So பள்ளி கல்வி முறையில் இது இந்த செக்ஷுவல் எஜுகேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப கட்டாயப்படுத்துறது மட்டும் இல்லை, கட்டாயம் இல்லை, அவசியமான ஒரு விஷயம்.
Yes yes
இந்த அவசியமான ஒரு விஷயம் எதுனா, இந்த விஷயத்தை நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா இந்த வரையறைக்குள்ள பிள்ளைகள் வந்து சென்சிட்டிவான ஏரியாஸ் எது எதுன்னு ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட பவுண்டரிஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். அவங்களோட பவுண்டரிஸ் தெரிய ஆரம்பிச்சதுன்னா அவங்க அதில் ரொம்ப காஷனாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அடல்ட் அண்ட் ஏஜ் போகும்போது அவங்க அதுக்குண்டான பக்குவத்தோட அழகாக டீசெண்டாக பிஹேவ் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து ஒரு சோஷியல் அவேர்னஸாகவும் இருக்கும். கோ எஜுகேஷன் இன்னைக்கு இருக்குது. இந்த கோ எஜுகேஷன்ற முறையில் வந்து எல்லாருமே ஒன்றா தான் இருக்காங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்ப் லைன்ஸ்லாம் வந்து நிறையா இருக்குது. பெண்களுக்கான வன்கொடுமைகள் உண்டான சட்டங்கள் தான் அதிகமாக இருக்குது.
இருக்கு.
அது தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. போஸ்கோ இருக்குது, போஷ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைல்டு ஹெல்ப்லைன் இருக்குது, 1089 அப்படின்ற சைல்டு
98 1098
1098 அப்படின்ற சைல்டு ஹெல்ப்லைன் இருக்குது. SOS இருக்குது.
இருக்கு.
இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரான ஒரு பிளேஸ்.
எஸ் எஸ்
தமிழகம் மிக பாதுகாப்பான ஒரு இடம். பெண்களுக்கு மட்டும் இல்லை, வெளியிலேருந்து யார் வந்தாலும் இந்த சேஃபஸ்ட்டு ஒரு இடம் அப்படின்னு சொன்னால் அது தமிழ்நாடு தான்.
ஒரு தாயின் கர்ப்பம் மாதிரி தமிழகம் எப்போதும் ஒரு பாதுகாப்பான இடமா இருக்கு.
தாய் உள்ளம் கொண்ட தமிழ்நாடுங்க. இங்கே பாதுகாப்பான ஒரு நகரம் நம்ம தான்.
நம்ம தான்
இந்த சென்னை வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு நகரம். எனி டைமில் போனாலும் யார் வேணாலும் எப்போ வேணாலும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. குறிப்பாக சொல்ல போனால் பெண்களுக்கு மிக பாதுகாப்பான ஒரு இடம் அப்படின்னு தமிழ்நாட்டில் நம்ம சென்னை ஒரு சேஃபான ஒரு இடம்னு பட்டியலிட்டே காமிச்சிருக்காங்க.
பிளேஸ்
பெருமையான ஒரு விஷயம் தானே.
விஷயம். Yes, great. So அன்பு நெஞ்சங்களே, நாம் இவ்வளோ நேரம் வந்துட்டு பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வு வன்கொடுமைகளுக்கு எதிராக ஒரு எக்ஸ்பர்ட்டிடம் பேசியிருக்கோம். வந்து சுதந்திரம் அடைந்தது பிறகு மகாத்மா காந்தி அவர்களிடத்துல கேட்குறாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்களா, பெண்கள் பாதுகாப்பாக இருக்கான்னு கேட்கும்போது மகாத்மா சொல்கிறாரு, என்றைக்கு நடு நிசியில் நடு இரவில் ஒரு பெண் சுதந்திர இந்தியாவில் வந்து அணிகலன்கள் நகைகள் எல்லாம் அணிவித்து கொண்டு தன் விருப்பப்பட்ட உடையோடு அந்த இரவு முழுதும் சுற்றி எப்போது பாதுகாப்பாக இல்லம் திரும்புகிறாளோ அப்போது இந்த நாடு இந்த பெண்களுக்கான சுதந்திரத்தை வழங்கியிருப்பதாக மகாத்மா காந்தியர்களே சொல்லியிருக்கிறார். எத்தனையோ நாடுகள் நகரங்கள் இருந்தாலுமே தமிழ்நாடு எப்பொழுதும் பெண்கள் பாதுகாப்பு குழந்தைகள் பாதுகாப்பில் கலாச்சாரத்தோடு அவர்களை முன்னிறுத்தி பாதுகாப்போடு வைத்திருக்கிறது. இருப்பினும் நம்ம தாயோட கருவறையில் குழந்தைகளை எப்படி பாதுகாப்பாக வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி பாதுகாப்பாக ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் பெண்களையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் ஒரு தனி மனித ஒழுக்கம், இந்த சமூகத்தின் ஒழுக்கம், பெற்றோர்களோட பங்கு, பள்ளி கல்லூரிகளோட அரசாங்க பங்கு இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கு நம்மிடையே வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கு நன்றிகள்.
நன்றி.